ஹாய், இன்னைக்கு எங்க வீட்டில் புளிக்குழம்பு. அப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம மஞ்சள் பூசணிக்காய் போட்டு கூட்டு. வாங்க சாப்பிடலாம். பருப்பு கூட்டு வச்சுட்டேன், புளிக்குழம்பு ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
சொல்லுங்க, அப்படியே எப்படி ரெடி பண்ணணும் சொல்லுங்க.
என்ன ரெடி பண்ண சொல்லணும்?
ஜெயக்குமாரெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. கூட்டெல்லாம் பொரிய இந்த புளிக்குழம்பு எப்படி வைக்கணும்னு.
நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும்.
ஃபர்ஸ்ட் நல்லெண்ணெய், ரெண்டாவது வெந்தயம்,
வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு.
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
வரதா சொல்லுங்க. ஒரு ஸ்பூன் கடுகு.
சரி.
இங்க குட்டி குட்டி கத்திரிக்காவா வாங்கி எண்ணெயில பொரிச்சிட்டு இருக்கேன். வெறும் உப்பு மட்டும் போட்டிருக்கேன், வேற ஒன்றும் போடல. கடுகு வெடிச்சதும் வெங்காயம். வெங்காயம்னா சின்ன வெங்காயம் ஒரு 20, ஒரு ரெண்டு குட்டி ரெண்டு பெரிய வெங்காயத்துல ரெண்டும், சரியா? அப்புறம் ரெண்டு குட்டி தக்காளி, சின்ன லெமன் சைஸ் புளி. ஓகே, இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டதும் வெங்காயம் போட்டோம்னா ஒரு 5-6 பல்லு பூண்டு, அதை தட்டி சேர்க்கணும். தட்டி சேர்த்தாதான் குழம்போடு சாப்பிடுவாங்க, இல்லைன்னா இங்க எடுத்து வச்சிருவாங்க. போட்டாச்சு. அப்புறம் நல்லா வதக்கிட்டு கமருது. நல்லா வதக்கிட்டு அப்புறம் தக்காளி போட்டுக்கணும்.
தக்காளியும் வெங்காயமும் வதங்குறதுக்காக லைட்டா உப்பு. ஏன்னா கத்திரிக்காயில உப்பு சேர்த்திருக்கேன், புளி கரைக்கிறதுக்கும் உப்பு சேர்த்திருக்கேன். ஸோ லைட்டா போட்டுக்கலாம். இந்த கரண்டி ஏன் இப்படி கருப்பா இருக்குன்னு யாரும் கேட்காதீங்க. சரி, அந்த கரண்டிக்கு ஒரு வரலாறு இருக்கு. பாலாக்கீரை பருப்பு போட்டு ஒரு டைம் குழம்பு வச்சிருந்தேன். அந்த குழம்பு வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு வெளியில போயிட்டேன், கதவை லாக் பண்ணிட்டு. சட்டியும் தீந்து போச்சு, கரண்டியும் இந்த கலர்ல ஆயிடுச்சு. அதனாலதான் இப்படி இருக்கு. கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு, ஆஃப் பண்ணியாச்சு அடுப்ப. கத்திரிக்காவை சிம்மில் வச்சு வேக வைங்க, அப்பதான் கத்திரிக்காய் நல்லா வேகும். குழம்புல போட்டாலும் கரையாது. இப்படி ஓகேவா? அந்த பாருங்க, இப்படி போட்டோம்னா குழம்புல போட்டாலும் கரையாது. ஆயில் வந்து இதுல கொஞ்சமா. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு, ஓகேவா? இதுல 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். நாங்கள் கொஞ்சம் காரம் ஜாஸ்தி சேர்ப்போம், ஸோ கூட கொஞ்சம் போட்டுக்கிறோம். அப்புறம் சாம்பார் தூள் 2 ஸ்பூன். அப்புறம் மல்லித்தூள் 2 ஸ்பூன். சாம்பார் தூளும் மல்லித்தூளும் ஈக்குவலா சேர்க்கணும்.
ஓகேவா? அடுத்து வத்தப்பொடி ஒரு ஸ்பூன். அவ்வளோதான். வேணும்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள். புளிக்குழம்புக்கு மஞ்சத்தூள் சேர்க்க கூடாது, லைட்டா கலருக்காக. அப்புறம் காயப்பொடி. சிம்மில் வச்சே வதக்கிக்கலாம், இல்லைன்னா பொடி கரிஞ்சிடும். நான் வறுத்து அரைச்சு வைப்பேன், இன்னைக்கு அது வேண்டாமா, அதனால பொடி போட்டு வச்சிருக்கேன். வதங்கிடுச்சா? இப்போ குட்டி லெமன் சைஸ் புளி. எக்ஸ்ட்ரா தண்ணி கொஞ்சம் ஊற்றி கரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆயில் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கொஞ்சம் ஆயில் அதிகமாக சேர்த்துக்கிட்டீங்கன்னா கமராது. ஸோ போதும், இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சோண்டு கருவேப்பிலை.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிச்சதும் பச்சை வாடை போனதும் கத்திரிக்காவை போட்டு நல்லா கொதிக்க வச்சு சிம்மில் வச்சு கொதிக்க வைக்கணும். அப்பதான் அந்த கத்திரிக்காயில புளிப்பு, காரம், உப்பு ஆல்ரெடி போட்டா உப்பு இருக்கும், புளிப்பும் காரமும் மிக்ஸ் உள்ள சேரும். கூட்டு ரெடி. உப்பு, புளிப்பு, காரம் செக் பண்ணிக்கோங்க.
இந்த புளிக்குழம்பு தான் சிம்பிளா வைக்கிறதா?
ஆமா. புளிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியா தெரியுது, அதனால லைட்டா வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். எங்களுக்கு காரம் இல்லை, காரம் ரொம்ப கம்மியா தான் இருக்கு. வத்தப்பொடி வேணா. நல்லா கொஞ்சம் கொதிச்சு வரவும் கத்திரிக்காவை போட்டோம் அப்படின்னா கத்திரிக்காய் போட்ட பிறகு சிம்மில் வச்சிடணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரவும் ஆஃப் பண்ணிடணும். வேணும்னா லைட்டா கொஞ்சோண்டு வெல்லம் வேணா சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையில்லை, அது நம்ம வத்த குழம்பு சொல்லுவோம்ல, அதுக்கு வச்சுதான் தேவை லைட்டா. இதுக்கு போட்டா நல்லா இருக்கும், நான் போட மாட்டேன். நல்லா கொதிக்கணும் குழம்பு. நல்லா கொதிச்சிருச்சா சிம்மில் வச்சுட்டு இந்த கத்திரிக்காவை ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கோங்க. அப்படியே தட்டிட்டீங்கன்னா மேலே தெரிச்சிடும். ஸோ ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கோங்க. கமறிட்டே இருக்கு. அவ்வளோதான். அந்த பாத்திரத்துல ஆயிலும் சால்ட்டும் இருக்கு.
ஸோ இந்த குழம்புலேருந்து கொஞ்சம் எடுத்து இதில் அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு இதில் ஊற்றிட்டோம்னா நல்லா முடிஞ்சது. வேணும்னா லைட்டா தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஓகேவா? ரொம்ப திக்கா இருக்கிற மாதிரி இருந்தா. நான் லைட்டா சேர்த்துக்கிறேன். போதும், அவ்வளவுதான். மூடி வச்சிடலாம். குக்கர் விசில் போயிடுச்சு. பருப்பும் மஞ்சள் பூசணிக்காவும் போட்டு வச்சது விசில் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணலாமா? 1 2 3 ஓப்பன் பண்ணியாச்சு. அதுலயே ஆல்ரெடி தாளிச்சு ஊத்திட்டேன், ஓகேவா? என்னெல்லாம் போட்டேன்னா சிறுபருப்பு, 2 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு ஜீரகம், 2 பல்லு பூண்டு தட்டி போட்டிருக்கேன், கொஞ்சம் காயப்பொடி, மஞ்சள் தூள், மிளகா போட்டிருக்கேன், அவ்வளவுதான். வெந்துருச்சு நல்லா. கொஞ்சமா தண்ணி விட்டு தேங்காய் போட்டோம் அப்படின்னா போடலாம். தேங்காய் போட்டா இன்னும் நல்லா இருக்கும். ஆனா நான் தேங்காய் போட மாட்டேன். இது வந்து சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாமா, அதனால நான் போட மாட்டேன். கொஞ்சமா தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா அப்புறம் குக்கர் பிடிச்சிரும். வச்சோம். கூட்டுக்கு எல்லாருமே போடுவாங்க, நான் போட மாட்டேன். நான் வெங்காயம் எதுவுமே ஆட் பண்ணல. வெறும் ஒரு சின்ன குட்டியோண்டு சின்ன தக்காளி ஒன்றும் 2 பச்சை மிளகா, மஞ்சள் பொடி தான் போட்டிருக்கேன். உப்பு போட்டாலாம் தெரியல, டேஸ்ட் பண்ணிக்கலாம். சுடுது. போடல. கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். முடிஞ்சு. ஜஸ்ட் நம்ம பச்சை தண்ணியை ஊத்தி இருக்கிறதுனால லைட்டா ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். இதே கொஞ்சம் ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா தேவையில்லை. நான் பச்சை தண்ணியை மிக்ஸ் பண்ணிட்டேன், அதனால கொஞ்சம் கொதி வருது. ஒரு கொதி, அவ்வளவுதான். அடுப்புல சிம்லயே வச்சுக்கணும், ஏன்னா பாசி பருப்பு அடியில பிடிச்சிரும், அடி பிடிச்சிரும். குழம்பு கொதிச்சிருச்சா பார்க்கலாமா? டொட்டடைங்.
கொதிச்சுட்டே இருக்கு. எனக்கு கொஞ்சம் கொதிக்கணும், கொஞ்சம் திக்னஸ் ஆகணும். இந்த கத்திரிக்காய் இவ்வளோ பெருசு இருந்துச்சு, குண்டு கத்திரிக்காவோட தங்கச்சி மாதிரி இவ்வளோ பெருசு இருந்துச்சு, வாங்கிட்டு வந்தேன். அது வந்து பாதி சூத்தையா இருந்துச்சு. அதை கட் பண்ணி போட்டா நல்லா கரிஞ்சு போச்சு. பாருங்க, தெரியுதா? நல்லா கரிஞ்சு போச்சு. அடுப்பை ஃபுல்லா வச்சு கொதிக்க விட்டுல. எனக்கு பசி வந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிடலாம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வடிச்ச சாதம், அடுத்து கூட்டு,
பருப்பு கூட்டு,
மஞ்சள் பூசணி போட்ட பருப்பு கூட்டு. இன்னும் கொஞ்சம் வச்சுக்கலாம், இது என்னோட ஃபேவரட். ஓகேவா? அப்புறம் நம்ம வச்ச குழம்பு, என்ன குழம்பு?
எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு.
நான் பாருங்க அப்படியே போட்டு ஆனா இந்த குழம்பு இன்னைய விட நாளைக்கு தான் சூப்பரா இருக்கும். அவ்வளவுதான், முடிஞ்சது.
டேஸ்ட் பாருங்க.
வாங்க சாப்பிடலாம். ஆவி பறக்குது. பாய், அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.